உண்மை என்ன? பொள்ளாச்சி. பொள்ளாச்சியை குறித்து அருமையான ஆயிரம் கதைகள் இருக்கின்றது, உண்மைகள் இருக்கிறது, அழகுகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கோ அலங்கோலமான எம்மின பெண்களின் மானங்கள் காற்றிலே பறக்க விட்டிருக்கிறது. கயவர்களின் கைகளிலே அவசியமற்ற கேவலப்படக்கூடிய எத்தனையோ விதமான வீடியோக்கள் இருக்கின்றது. சமூகங்கள் என்ன நடந்திருக்கிறது என்று தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த பொள்ளாச்சியிலே நடந்த அந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு கூட ஜனங்கள் விரும்புகிறார்கள். நிர்வாணத்தை மறைப்பதற்கு பதிலாக நிர்வாண வீடியோவை காணவில்லையே என்று தேடுகிறவர்கள் அநேகம். இது நம்ம குடும்பம், நாம் சிந்திக்க வேண்டும். பொள்ளாச்சியிலே நடந்த இந்த காரியத்திற்கு பொல்லாத ஆட்சிதான் காரணமா? பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒளித்து மறைத்து பணம் சேர்த்து ஒரு செல்போனை வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த செல்போனை அவர்களுக்கு தெரியாமையவே பயன்படுத்தி ஒரு பொல்லாத நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் பாடசாலைக்கும் அது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கும் அனுப்பி வைக்கும் பொழுது எங்கள் பிள்ளைகள் மதிகெட்டவர்களாக பெற்ற அந்த உள்ளங்களையே ஏமாற்றி இப்பொழுது தங்களையே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் வர வேண்டுமா? வர வேண்டும். எப்படி வர முடியும்? ஒரு குடும்பம் எழும்ப வேண்டும், ஒரு தனி மனிதன் எழும்ப வேண்டும். பாருங்கள், எங்கள் முத்தத்தை நாங்கள் சுத்தப்படுத்தினால் முழு தெருவுமே சுத்தமாகிவிடும். முழு தெருவும் சுத்தமாகினால் முழு கிராமமே சுத்தமாகிவிடும். முழு கிராமம் சுத்தமாகினால் ஒவ்வொரு கிராமங்களிலும் அப்படி நடக்கும் பொழுது தேசமே சுத்தமாகும். நாங்கள் எங்களை திருத்திக் கொள்வோம். இன்றைக்கு பொள்ளாச்சியிலே நடந்த இந்த பயங்கரமான துக்ககரமான இந்த சம்பவத்திலே இளைஞர்கள் வீறு கொண்டிருக்கிறதையும் செய்தித்தாள்கள் வெளிக்கொண்டு வருவதிலையும் இருப்பதை விட்டு அந்த பெண்களுக்காக துணிந்து உறவுகளை கொடுக்கக்கூடிய உண்மையான மனிதர்கள் எழும்ப வேண்டும். அந்த பெண்களின் பெயரை அறிந்து அவர்களை தேடி அவர்களை அணைத்து, நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று முன்வரக்கூடிய தமிழ் சமூகம் உருவாக வேண்டும்.
உத்தமமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கையிலே காலத்தின் சீரழிப்பு கயவர்களின் கைகளிலே இன்றைக்கு விழுந்து போன என் உறவுகள், அவர்களுக்கென்று உறவுகள் வேண்டும். இன்றைக்கு ஆட்சி மாற்றமா? இன்றைக்கு வேண்டும், மனமாற்றம் வேண்டும். இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையிலே போராட்ட வாழ்க்கையா? போராட்டத்துக்கு பதிலுண்டு. ஆனாலும் போராடி கொண்டிருக்கிற தனிப்பட்ட உள்ளங்களுக்கு ஆறுதல் வேண்டும். அதற்காக நாங்கள் ஒரு இயக்கமாக இன்றைக்கு சரியான ஒரு தலைமைத்துவத்தை தேடிக்கொண்டிருக்கின்ற என் இனிய நெஞ்சங்களே, உங்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று சேருங்கள், தலைமைத்துவங்களை ஏற்படுத்துங்கள். எப்படியாக ஜல்லிக்கட்டிலே ஒரு வெற்றியை ஏற்படுத்தி இளைஞர்கள் என்று நிரூபித்த நீங்கள் மீண்டும் இன்னொரு கட்டிலே அகப்பட்டு கொண்டிருக்கிற என் அருமையான தமிழ் பெண்களுக்கு தாலி கட்டுவதை குறித்து நீங்கள் யோசிக்க வேண்டும் அல்லவா? ஜல்லிக்கட்டின் போராட்டம் ஒரு சமூகத்தின் போராட்டமாக இருக்கலாம், கலாச்சாரத்தின் போராட்டமாக இருக்கலாம். ஆனால் இந்த கலாச்சார சீரழிவிலே இருந்து அவர்களுக்கு தாலி கட்டுவதற்குரிய ஒரு வீர ஒரு ஆண் எழும்ப வேண்டும். வீடு தேடி போய் அவளை மணமுடிக்க வேண்டும். இதற்காக அரசியல் கட்சிகள் உதவ வேண்டும். இப்பொழுது நல்ல அருமையான இளமையான சமூகங்கள் எழும்பியிருக்கிறது, இளமையான தலைவர்கள் எழுந்திருக்கிறார்கள். ஒன்று சேர்ந்து இந்த சமூகத்தை மாற்றி அமைப்போம். என் அருமையான பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு தெரியாமல், பெற்ற மனதுக்கு தெரியாமல் உங்களை அடிமைகளாய் விற்பதற்கு என்ன அவசியம்? இது காலத்தின் கட்டாயமா? இல்லையே. ஏன் எங்களுடைய இருதயங்களை அடக்கி ஆள்வதற்கு நாங்கள் முடியாமல் தோற்று போயிருக்கிறோமா? சிந்தியுங்கள் என் மக்களே, என் மகள்மார்களே, சிந்தியுங்கள். உங்கள் அருமையான வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வர வேண்டுமா? வரக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இந்த விதமான பெற்றோருக்கு தெரியாம, அண்ணனுக்கு தெரியாம, கணவனுக்கு தெரியாம வாழுகின்ற இந்த ரகசிய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இது காலத்தின் கட்டாயம். எங்கள் பாதுகாப்பின் எல்லைகளை நாங்கள் உடைத்து கொண்டு வெளியே போகின்றோம். இது அவசியமே இல்லாத ஒரு நிலைமை. இந்த நிலைமையிலே உங்களை மீண்டும் பார்த்து சொல்லுகின்றேன், எழுந்திருங்கள். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இது தூக்கு கயிற்றின் முடிவு அல்ல, தாலி கயிறின் முடிவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள். உங்களை அணைத்துக் கொள்வதற்கு ஜனங்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். நல்ல புதிய கட்சிகள் உதயமாகி ஒரு எழுச்சியும் வெற்றியுமாய் முன்னேறி கொண்டு வருகின்ற என் தமிழ்நாடே, பொறுத்தது போதும் பொங்கியெழு என்று ஜல்லிக்கட்டிலே எழுந்து நின்ற என் அருமையான வீர ஆண் சிங்கங்களே, காளைகளை அடக்கிய சிங்கங்களே, இன்றைக்கு கயவர்களினால் அடக்கப்பட்டு நிர்மூலப்படுத்தப்பட்ட பெண்களின் வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுங்கள். அந்த ஜனங்களை தேடுங்கள். உண்மையாய் உறுதியாய் கடைசி வரையிலே அவர்களோடு கூட வாழ்வதற்கு தீர்மானம் பண்ணுங்கள். எத்தனையோ ஜனங்கள் தெரியாமல் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் வாழ்ந்து பின்பதாகவும், திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவிலே இருந்த பின்பதாகவும் எத்தனையோ ஆண்கள் அதை தெரியாமல் அவர்களை திருமணம் முடிக்கின்ற காலம் இந்த காலம். ஆனால் உலகமே தெரிந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு துணையாய் நின்று உதவி செய்து அவளுக்கென்றொரு வாழ்க்கையை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களை சமூகம் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, உங்கள் எதிர்காலம் ஒளிமயமாக மகிமை உள்ளதாக மற்றவர்களுக்கு ஒரு உதாரணம் உள்ளதாக இருக்க இருக்க முடியும். நீங்கள் ஒரு சிக்னலாக மாறுங்கள். எதிர்கால ஜனங்களுக்கு ஒரு வழிகாட்டியாய் மாறுங்கள்.
என் பெண் பிள்ளைகளே, இன்றிலிருந்து ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். உங்களுக்கு ஃபேஸ்புக் ஒரு தடையாக இருந்தால் அதிலிருந்து வெளிப்பட்டு வெளியே வாருங்கள். உங்கள் பாஸ்வேர்டை ஒழித்து வைக்காமல் அதை உங்கள் பெற்றோரோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த நான்கு பெண் பிள்ளைகளுடைய ஃபோனுடைய பாஸ்வேர்டும் எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். ஆகவே ஒரு ஓப்பனாக நாங்கள் இருப்போம். எங்கள் எதிர்காலம் ஒளிமயமாய் மாறும். ஆகவே பொள்ளாச்சியா பொல்லாத ஆட்சியா என்பதை விட்டுவிட்டு இன்றைக்கு காளைகளாய் சிங்கங்களாய் நிமிர்ந்து நிற்கின்ற ஒரு இளைஞர் கூட்டமே, நல்ல தீர்மானத்தை எடுங்கள். காலம் உங்கள் கையில். நீங்கள் தான் எதிர்கால தலைவர்கள், நீங்கள் தான் முன் உதாரணங்கள். ஆகவே இளைஞர்களை எழுந்து ஒரு சேனையாக உதவி செய்யுங்கள், ஒத்துப்போங்கள். அது மட்டுமல்ல, இந்த சமூக வலைத்தளங்கள் வலையாக உங்களை சிக்க வைக்காமல் வாழ்வுக்காக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துங்கள். என் பெண் பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் தெரியாத எந்த செய்தியையும் யாருக்கும் அனுப்பாமல் எச்சரிக்கையாயிருங்கள். ஆசிரியர்களே, உங்களுக்கான கடமையை நீங்கள் செய்வதற்காக நன்றி தெரிவிக்கிறேன். இந்த காலங்கள் எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கின்ற காலங்களாக இருக்க வேண்டும். இந்த பொல்லாத உதாரணத்திலிருந்து நல்லதை கற்றுக்கொள்ளவில்லை, ஏற்கனவே வாழ்ந்த பெரியோர்களுடைய உதாரணத்திலிருந்து நல்லதை கற்றுக்கொள்ளுகிறேன். ஆகவே இந்த பொல்லாத காரியம் இப்படியாக மறைந்து போகக்கூடாது. அந்த பொல்லாத காரியம் ஜனங்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பாகவும் போராட்டமாகவும் இருப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கின்ற ஒரு காலமாக இருக்க வேண்டும். ஆகவே நிதானியுங்கள். ஒரு இளமை சமூகம் எழுந்து ஆளுகை செய்ய வேண்டிய காலம். பரம்பரையாக நாங்கள் எப்படியோ ஆட்சிகளை கண்டு கைகளை தட்டி கைகளை கட்டி வாழ்ந்துவிட்டோம். இன்று கைகளை உயர்த்தி உதவி செய்யவும் ஒத்துழைப்பு கொடுக்கவும் முன்வருவோம்.
உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கேட்பது மட்டுமல்ல, பாருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு இன்றைக்கு உங்களுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சரியாக கொண்டு போகும்படியாக எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அந்த தெய்வம் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நல்லா இருப்பீங்க. God bless you.